இப்போது இருக்கக்கூடிய அடிப்படையான சிக்கல் பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற அந்த உணர்வை சிதைக்கின்ற ஒரு வேலை தொடங்கி இருக்கிறது. அதனால்தான் இப்போது இருக்கக்கூடிய சண்டை அதிகரித்துக் கொண்டே இருப்பது போல தெரிகிறது. கம்யூனிஸ்டுகளுக்கும் திராவிட இயக்கத்தவர்களுக்கும் சண்டை மூட்டி விடுகின்ற வேலை நடக்கிறது. தலித் மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சண்டை மூட்டுகின்ற வேலை நடக்கிறது. இந்த சண்டைகளின் மூலமாக என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புறாங்கன்னா, பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒரு ஒற்றுமை என்பது பொய் என்று நிரூபிப்பதற்கு விரும்புகின்றார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவன் கல்யாண் ஒருத்தர் பேசுறாரு, தமிழ்லே பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்கணும்னு தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொல்றாரு, சனாதனத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்களெல்லாம் அழிஞ்சு போவாங்கன்னு. அப்படி நினைச்சவர் தான் அவர். செத்ததுக்கு அப்புறம் அவருக்கு நடக்கிற கூட்டத்தோட எண்ணிக்கை நீ வாழும் காலத்தில் உனக்கு நடக்காது. சனாதனத்தை வேறறுக்க காலமெல்லாம் உழைத்த பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற விழாக்களின் எண்ணிக்கையை நீ இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் தாண்ட முடியாது. சனாதனத்தை ஒழிக்க நினைத்தவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படுகிறார்கள். ஏனென்றால் உன்னால் சனாதனம்னா என்னன்னு வெளியே சொல்லவே முடியாது. விஷயம் என்ன இருக்கிறாங்க அப்படின்னா, விட்ட அடியில பவன் கல்யாணுக்கு பல்லு எங்க போய் விழும்னு தெரியாது. சொல்லுங்க, தைரியம் இருந்தா சனாதனம்னா என்னன்னு சொல்லு. சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது சொல்ல முடியுமா? பட்டியல் சமூகத்தவன் கோயிலுக்குள் வரக்கூடாது உன்னால சொல்ல முடியுமா? சூத்திரன் நல்ல பெயர் வைத்துக் கொள்ளக் கூடாது உன்னால சொல்ல முடியுமா? ஆனா சனாதனத்தை அழிக்க நினைக்கிறாங்க, அழிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு. சரி, சனாதனத்தை அழிக்க நினைக்கிறோம், எதை அழிக்க நினைக்கிறோன்றதை நான் சொல்றேன். எது நிலையா வாழும் அப்படின்னு சொல்ற? சனாதனம் நிலையா வாழும். சரி, என்னடா சனாதனம்? அதான் நிலையா வாழும். சரி, எதிரா நிலையா வாழும்? அதான் சனாதனம்னு வாழைப்பழ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர, இன்னைக்கு பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இந்த சமரசமற்ற சனாதன போராளிகள். பவன் கல்யாண் ஒருத்தர் பேசுறாரு, தமிழ்லே பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்கணும்னு தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொல்றாரு, சனாதனத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்களெல்லாம் அழிஞ்சு போவாங்கன்னு. அப்படி நினைச்சவர் தான் அவர். செத்ததுக்கு அப்புறம் அவருக்கு நடக்கிற கூட்டத்தோட எண்ணிக்கை நீ வாழும் காலத்தில் உனக்கு நடக்காது. சனாதனத்தை வேறறுக்க காலமெல்லாம் உழைத்த பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்க கூடுதலாக மேடையில நோட்ஸை வைக்க முடியாத அளவுக்கு கூடியிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நீலச்சட்டை கலைஞர், கலைஞர் என்றைக்குமே அவர் வெள்ளை சட்டை போட்டவர் தான். ஆனால் கலைஞர் என்றைக்குமே கருஞ்சட்டை கலைஞர் தான். ஆனால் கலைஞருடைய கருப்புக்குள் நீலம் இருக்கிறதா, கலைஞருடைய கருப்புக்குள் சிவப்பு இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில், ஆம், அந்த கருப்பை அவிழ்த்து பார்த்தார் அவர் நீலச்சட்டையும் போட்டிருப்பார், அந்த கருப்பை தூக்கி பார்த்தால் அவர் சிவப்பு சட்டையும் போட்டிருப்பார் என்று காலத்துக்கு ஏற்ற ஒரு இடையீட்டு தலைப்பாக இந்த தலைப்பை நம்மளுக்கெல்லாம் ஆக்கி தந்திருக்கின்ற பேராசிரியர் மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் நம் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்ததுதான். ஆனால் இது ஒன்றும் புதிய சூழல் அல்ல. திராவிட இயக்கத்துக்கும் தலித் மக்களுக்கும் இடையேயான வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான சர்ச்சைகளை கிளப்புவது, தலித் மக்களுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் இடையேயான முரண்பாட்டை இல்லாத ஒன்றை இருப்பதாக சித்தரிப்பது அல்லது நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களில் இருந்து தத்துவத்தையே கேள்விக்குள்ளாக்குவது என்று பெரும் கொடுங்கோலான நடவடிக்கைகள் எல்லாம் இப்போது பாசிஸ்டுகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வெளிவந்திருக்கிறது நீலச்சட்டை கலைஞர் என்கின்ற தலைப்பில் இந்த புத்தகம். ஏன் கலைஞர் நீலச்சட்டைக்காரர் என்பதை நாம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி எனக்கு முன்னால் உரையாற்றிய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சமத்துவபுரத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இந்த சமத்துவபுரத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மோசடி என்கின்ற புத்தகத்தில் ஒரு குறிப்பை அவர் குறிப்பிட்டிருப்பார். இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமையை பற்றி இந்த அரசியலமைப்பு சட்டம் எந்த அளவுக்கு கவலை கொள்வதாக இருக்கிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய தீண்டாமையை நீக்குவதற்கு இங்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இந்த அரசியலமைப்பு சட்டம் நீக்குவதற்கு உதவியாக இருக்கிறதா அல்லது அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் முரணாக இருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து எழுதும் பொழுது தமிழ் இன்றைக்கும் கூட இந்தியா முழுவதும் அவர் தமிழ்நாட்டின் உதாரணத்தை குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டிலே சுமார் 58,000 சிற்றூர்களில் 25,000 சேரிகள் இருக்கின்றன. தீண்டாமை ஒழிப்புக்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு 25 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த 25,000 சேரிகளிலும் வாழுகின்ற சுமார் 80 லட்சம் ஆதி திராவிடர்கள் இன்னமும் தீண்டப்படாதவர்களாகவே கருதப்படுகின்ற ஒரு நிலையில் நடத்தப்பட்டு வருகிறார்கள். ஆனாலும் கூட தமிழ்நாட்டிலே இந்த நிலை ஓரளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த இந்திய சூழலையும் ஒப்பிடும் பொழுது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாம் யாருமே சாதியை ஒழித்து விட்டோம், சாதிகள் எல்லாவற்றையும் அழித்து விட்டோம், சமத்துவம் நிலைநாட்டப்பட்டு விட்டது என்று நாம் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அதில் இன்றைக்கு யார் இருந்தாலும் சொல்ல முடியாது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற பிற மாநிலங்களை எல்லாம் விட தமிழ்நாடு முற்போக்கானதாக இருக்கிறது, தமிழ்நாடு சமத்துவமானதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே ஓபன் காம்படிஷன் என்கின்ற பிரிவில் அதிகப்படியான பட்டியல் சமூக மக்களும் பழங்குடியின மக்களும் தேர்ச்சி அடைகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கலைஞர் இயற்றிய சில சட்டங்கள், கலைஞர் நிறைவேற்றிய சில திட்டங்கள். சமத்துவபுரம் என்கின்ற ஒரு திட்டத்தை பற்றி தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டார். இந்தியா முழுவதும் சுடுகாடுகள் தனித்தனியாக இருக்கின்றன, இந்தியா முழுவதும் சேரிகளும் ஊர்களும் தனித்தனியாக இருக்கின்றன. இணைவதற்கான வழிவகையை காணுவதற்கு அரசியலமைப்பு சட்டம் தீண்டாமை கூடாது என்று சொல்லுகிறதே தவிர சாதியை பாதுகாக்கின்ற அம்சங்களையும் அதே அரசியலமைப்பு சட்டம் தனக்குள் வைத்திருக்கிறது. அப்படி என்றால் அதை எப்படி உடைத்து போடுவது, இந்த மக்களை எப்படி சமத்துவமாக வாழ வைப்பது என்கின்ற சிந்தனையில் தோன்றியதுதான் சமத்துவபுர திட்டம். ஒவ்வொரு வீடும் இந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்திலேயே அந்த சமத்துவபுரம் திட்டத்துக்கு அவர் போட்ட அந்த ஸ்கீமை தான் அட்டையாக வடிவமைத்திருப்பார்கள். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டை வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அடுத்த வீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முதல் வீடு பழங்குடியினர், இரண்டாவது வீடு பட்டியலினத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்கெட்ச் பண்ற மாதிரி இந்த டிராயிங்கை வரைந்திருக்கிறார்கள். இந்த ஓவியத்தை ஐடியா கொடுத்தது யாரா இருந்தாலும் சரி, வரைந்தவருக்கும் இந்த வரைகலையை முகப்பு படமாக தந்ததற்கும் மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முதலில் நன்றியை சொல்ல வேண்டும்.
அப்போ இந்த சனாதன கூடாரமாக இருக்கின்ற இந்த நாட்டில் தொடர்ச்சியாக நாம் உழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, உள் இட ஒதுக்கீடு தொடர்பாக எந்த மேல்முறையீட்டு மனுவையும் ஏற்க முடியாது, முழுமையாக விசாரித்துத்தான் தீர்ப்பளித்திருக்கிறோம், கூடுதலாக எந்த சந்தேகமும் இதில் எழுவதற்கு இடமில்லை என்று ஒட்டுமொத்தமாக மறுத்திருக்கிறது. இதற்கான விதையை இன்றைக்கு தமிழ்நாட்டில் போட்டது யார் என்றால் கலைஞர் அவர்கள்தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் தவறாக பின்பற்றுகிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் இந்த திட்டத்தை தவறாக பயன்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் சரியான ஆட்சியாளன் வருகின்ற பொழுது இந்த மக்களிலிருந்து, பிற்படுத்தப்பட்டவரிலிருந்து, பட்டியல் சமூகத்திலிருந்து சரியான நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைமை பொறுப்புக்கு வரும் பொழுது அந்த திட்டத்தை அவன் சரியாக பயன்படுத்துவான் என்பதற்கான உதாரணம் தான் கலைஞர் உருவாக்கிய அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டம். இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையில் கலைஞர் உருவாக்கிய எந்த சட்டமும் கோர்ட்டுகளால் நிராகரிக்கப்பட்டதே இல்லை. இது தமிழ்நாடு படைத்த வரலாறு. ஏன் என்றால் இந்த மக்களின் வலியை உணர்ந்தவராக இருந்தார். வெறுமனே ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை கலெக்ட் பண்றவரா மட்டும் அவர் இல்ல. ஆனா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை எப்படி எடுக்க வேண்டும், எங்கிருந்து எடுக்க வேண்டும், அதனுடைய அடித்தளம் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வலியையும் வேதனையும் உணர்ந்தவராக கலைஞர் இருந்தார். இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் அவர் தலைவராக பொறுப்பேற்று 40 ஆண்டுகளுக்கு பிறகும் அவர் பேட்டி கொடுக்கும் பொழுது சொல்லுகிறார், சாதி ரீதியாக என்னை துரத்தியவர்களினுடைய அவர்கள் ஏற்படுத்திய வலி இன்னமும் என்னை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, அதனை ஒழிப்பதற்கான வேலையில் நாம் இன்னும் மும்முரமாக போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் குறிப்பிட்டிருக்கிறார்? இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்ன இந்தியாவில்? கலைஞர் ஒரு உதாரணத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதை கூட இந்த புத்தகத்தினுடைய பிற்சேர்க்கையில் பேராசிரியர் தொகுத்து கொடுத்திருக்கிறார். யானைக்கு வெட்டப்பட்ட குழி என்று ஒரு உதாரணத்தை தொகுத்திருக்கிறார். யானை பிடிக்க குழி வெட்டி இலைதலைகளை மேலாக மூடி வைப்பார்கள். அதை சமதரை என்று எண்ணி யானைகள் அந்த இடத்திற்குள் வந்து குழிக்குள் விழும். அதுபோல நம்மை வீழ்த்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்றத்தை தடுக்க படுகுழிகள் வெட்டப்படுகின்றன. அந்த படுகுழிகள் யாரால் வெட்டப்படுகின்றன என்றால் நம்மை போலவே இருக்கின்ற பிற்படுத்தப்பட்டோராலும் நம்மை போலவே இருக்கின்ற தலித் மக்களாலும் வெட்டப்படுகின்றது. அவருக்கு குடியரசுத் தலைவர் என்று பெயர் வைக்கிறார்கள், அவருக்கு பிரதமர் என்று பெயர் வைக்கிறார்கள், அல்லது வேறு சில அமைச்சர்கள் என்று பெயர் வைக்கிறார்கள். என்ன பெயர் வைத்தாலும் அவர்கள் வெட்டுகின்ற படுகுழிக்குள் நாம் எல்லாம் தள்ளப்படுவதற்கான வேலையை இன்றைக்கு இந்த பாசிச அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த தலைப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய புத்தகம், முன்னால் பேசிய மாநில கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களை பற்றி பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் பேசுகிறோம். ஆனால் கீழ்வெண்மணி பற்றி கலைஞர் என்ன பேசியிருக்கிறார், மீனாட்சிபுரத்தை பற்றி கலைஞர் என்ன பேசியிருக்கிறார், விழுப்புரத்தில் நடந்த கலவரம் பற்றி கலைஞர் என்ன பேசியிருக்கிறார், இதுவெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது வெளியில் பரப்புரை செய்யாமல் இருந்த காரணத்தால் அது மறைந்து போயிருக்கிறது. அதையெல்லாம் தோண்டி எடுத்து நீலச்சட்டை கலைஞர் என்கின்ற இந்த புத்தகத்தில் பேராசிரியர் மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள்.
இப்போது இருக்கக்கூடிய அடிப்படையான சிக்கல் பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற அந்த உணர்வை சிதைக்கின்ற ஒரு வேலை தொடங்கி இருக்கிறது. அதனால்தான் இப்போது இருக்கக்கூடிய சண்டை அதிகரித்துக் கொண்டே இருப்பது போல தெரிகிறது. கம்யூனிஸ்டுகளுக்கும் திராவிட இயக்கத்தவர்களுக்கும் சண்டை மூட்டி விடுகின்ற வேலை நடக்கிறது. தலித் மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சண்டை மூட்டுகின்ற வேலை நடக்கிறது. இந்த சண்டைகளின் மூலமாக என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புறாங்கன்னா, பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒரு ஒற்றுமை என்பது பொய் என்று நிரூபிப்பதற்கு விரும்புகின்றார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பனர் அல்லாதார் என்ற உணர்வை என்று நாம் இழக்கிறோமோ அன்று மண்ணோடு மண்ணாக போகும் இத்தனை நாள் நாம் கட்டி எழுப்பிய திராவிடத்தின் சாம்ராஜ்யமும் சமூக நீதி சாம்ராஜ்யமும். அப்படி என்றால் இந்த சாம்ராஜ்யம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், சமதர்மம் உலாவிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நாம் பார்ப்பனர் அல்லாதார் என்ற கருத்தியலில் ஒன்றுபட வேண்டும். அந்த கருத்தியலில் ஒன்றுபடுவதற்கான ஒரு முன்னோட்டமாக இப்போது இந்த புத்தகம் நம் கையில் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக கலைஞருடைய பிற்சேர்க்கையில் கலைஞர் எழுதியிருக்கக்கூடிய வாசகங்கள் அனைவரும் படித்து தெளிய வேண்டிய முக்கியமான வரலாற்று குறிப்புகள் என்று நான் நினைக்கிறேன். சட்டக்கல்லூரிக்கு பெயர் வைக்கிறார் கலைஞர். அவர் பிறந்த மகாராஷ்டிராவிலேயே பெயர் வைக்க முடியாத ஒரு நிலையில் தமிழ்நாட்டில் பெயர் வைக்கிறார். வைத்தது மட்டுமல்லாமல் மகாராஷ்டிராவுக்கு கடிதம் எழுதுகிறார். அம்பேத்கர் பிறந்த மாநிலத்தில் அம்பேத்கர் பெயரில் சட்டக்கல்லூரி ஏற்படுத்தப்பட வேண்டியதன் அவசியம் என்ன என்பது பற்றி விளக்கி எழுதுகிறார். 15 ஆண்டுகள் ஆகிறது, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மீண்டும் கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் மகாராஷ்டிராவுக்கு லெட்டர் போடுற மூவ்மெண்ட் ஒன்று முன்னெடுக்கிறார். லெட்டர் போனது, சரத்பவார் பெயரை மாற்றி அறிவித்தார். மகாராஷ்டிராவில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் இங்கே இருந்து நீலச்சட்டை போட்டுக்கொண்ட கலைஞர் தான் போராட வேண்டி இருந்தது. அந்த போராட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வலிமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கடந்த கால வரலாற்றை எல்லாம் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டு சிண்டு முடியும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சிண்டு முடியும் வேலைக்கு நாம் எந்த காலத்திலும் பலியாகிவிடக் கூடாது. இது அடிப்படையில் பேசப்போனால், பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒற்றுமை என்று பேசப்போனால் அதன் அடிப்படையாக இருப்பது சனாதனம் என்பதாக இருக்கிறது. அந்த சனாதனத்தை எப்படி வேறறுப்பது என்பது பற்றி நாம் பேசினால், இன்றைக்கு பவன் கல்யாண் ஒருத்தர் பேசுறாரு, தமிழ்லே பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்கணும்னு தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொல்றாரு, சனாதனத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்களெல்லாம் அழிஞ்சு போவாங்கன்னு. அப்படி நினைச்சவர் தான் அவர் செத்ததுக்கு அப்புறம் அவருக்கு நடக்கிற கூட்டத்தோட எண்ணிக்கை நீ வாழும் காலத்தில் உனக்கு நடக்காது. சனாதனத்தை வேறறுக்க காலமெல்லாம் உழைத்த பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற விழாக்களின் எண்ணிக்கையை நீ இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் தாண்ட முடியாது. சனாதனத்தை ஒழிக்க நினைத்தவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படுகிறார்கள். ஏனென்றால் உன்னால் சனாதனம்னா என்னன்னு வெளியே சொல்லவே முடியாது. எப்படி சொல்லுவ? சொன்னா வீட்டுல போனா ஒய்ஃப் சோறு போட மாட்டாளே, உன் புள்ள உன்னை மதிக்காதே. சொல்லுவியா ஒய்ஃப்ட போய் நீ வேலைக்கு போகாத, இந்த உடை தான் கட்டணும், என் முன்னாடி வந்து என்ன அதிகாரமா நிக்கிற, கீழே விழு அப்படின்னு சொல்றான் அப்படின்னா செவில சேர்த்து அப்புவாள மாட்டாளா?
அதுவும் ஒரு ரஷ்ய பெண்ணா இருக்கிறாங்க அப்படின்னா விட்ட அடியில பவன் கல்யாணுக்கு பல்லு எங்க போய் விழும்னு தெரியாது. சொல்லுங்க, தைரியம் இருந்தா சனாதனம்னா என்னன்னு சொல்லு. சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது சொல்ல முடியுமா? பட்டியல் சமூகத்தவன் கோயிலுக்குள் வரக்கூடாது உன்னால சொல்ல முடியுமா? சூத்திரன் நல்ல பெயர் வைத்துக் கொள்ளக் கூடாது உன்னால சொல்ல முடியுமா? ஆனா சனாதனத்தை அழிக்க நினைக்கிறாங்க, அழிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு. சரி, சனாதனத்தை அழிக்க நினைக்கிறோம், எதை அழிக்க நினைக்கிறோன்றதை நான் சொல்றேன். எது நிலையா வாழும் அப்படின்னு சொல்ற? சனாதனம் நிலையா வாழும். சரி, என்னடா சனாதனம்? அதான் நிலையா வாழும். சரி, எதிரா நிலையா வாழும்? அதான் சனாதனம்னு வாழைப்பழ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர, இன்னைக்கு பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இந்த சமரசமற்ற சனாதன போராளிகள். பவன் கல்யாண் ஒருத்தர் பேசுறாரு, தமிழ்லயே பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்கணும்னு தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொல்றாரு, சனாதனத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்களெல்லாம் அழிஞ்சு போவாங்கன்னு. அப்படி நினைச்சவர் தான் அவர். செத்ததுக்கு அப்புறம் அவருக்கு நடக்கிற கூட்டத்தோட எண்ணிக்கை நீ வாழும் காலத்தில் உனக்கு நடக்காது. சனாதனத்தை வேறறுக்க காலமெல்லாம் உழைத்த பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற விழாக்களின் எண்ணிக்கையை நீ இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் தாண்ட முடியாது. சனாதனத்தை ஒழிக்க நினைத்தவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படுகிறார்கள். ஏனென்றால் உன்னால் சனாதனம்னா என்னன்னு வெளியே சொல்லவே முடியாது. கொள்கை வாரிசை பார்த்தும் அவர்கள் கதறினார்கள், அதற்கு அடுத்த தலைமுறை கொள்கை வாரிசை பார்த்தும் கதறுகிறார்கள் என்றால் அந்த அடிப்படை கொள்கையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் மாறுபடவே இல்லை என்கின்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கேட்கிறாங்க, எதுக்கு என்னடா எதுக்கு எடுத்தாலும் பிஜேபியை திட்டுறீங்க, என்ன சொன்னாலும் பிஜேபி. சொத்துரி உயர்ந்துருச்சு, அதுக்கு பிஜேபி காரணம்னு சொன்னா, பிஜேபி 15வது நிதிக்குழுன்னு ஒண்ணு போட்டிருக்கு, அவன் எழுதி வச்சிருக்கிறான் சார், சொத்து வரியை உயர்த்தாவிட்டால் உள்ளாட்சித்துறைக்கு மானியம் கொடுக்க மாட்டோம்னு சொல்றான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த டாக்குமெண்ட் எடுத்து வெளியே போட்டா என்னடா எல்லாத்துக்கும் பிஜேபி பிஜேபின்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியை நார்மலைஸ் பண்றது. பிஜேபியை நார்மலைஸ் பண்றதுன்றது பாசிசத்தை நார்மலைஸ் பண்றது. பாசிசத்தை இயல்பாக மாற்றக்கூடிய வேலையை யார் செய்தாலும் அவர்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மோடு உரையாடுபவர்களைப் போலவே இருப்பார்கள், நம்மோடு முற்போக்காக பேசுபவர்களைப் போலவே இருப்பார்கள். ஆனால் அந்த பாசிஸ்டுகளுக்கு உரம் போடும் வேலையை இங்கு செய்கிறார்கள் என்றால் அதை நாம் கவனித்தே ஆக வேண்டும். அந்த கவனிப்புக்கு நமக்கு துணைக்கோளாக இருக்கக்கூடிய ஆயுதம் கலைஞர். கலைஞர் உருவாக்கி தந்த திட்டங்கள் இன்றைக்கு பட்டியல் சமூகத்து சகோதரர்களும் பழங்குடியின சகோதரர்களும் தமிழ்நாட்டினுடைய அரசு துறைகளிலும் வேலை வாய்ப்புகளிலும் மிக முக்கியமான பொறுப்புகளில் அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் அவர் உருவாக்கிய சமத்துவத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் இன்றைக்கு அதே ஆதிதிராவிடர் நலத்துறையினுடைய அமைச்சராக மாறியிருக்கிறார் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞரும் செய்த சாதனை. அவர் உருவாக்கி தந்த எஸ்சி அருந்ததியர் இடஒதுக்கீட்டில் பயன்படுத்தி மருத்துவராக பணியாற்றியவர் இன்றைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்றால் இந்த மாற்றம், கீழிருந்து தலைகீழான ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் இல்லையா கலைஞர். அந்த மாற்றத்தை இந்தியாவால் சகித்துக் கொள்ள முடியவில்லை அல்லது புரிந்து கொள்ள முடியவில்லை. சகித்துக் கொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் இந்தியா இப்போது நம்மை பார்த்து, இந்தியா என்று நான் சொல்லுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களைச் சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள், சனாதனத்தை இன்றைக்கு உயர்த்தி பேசிக் கொண்டிருப்பவர்கள், இவர்கள் நம்மை உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் ஈரோட்டு பாதை அவர்களுக்கு புரியவில்லை. அதை நாம் புரிய வைப்பதற்கான தேசிய முயற்சியில் இறங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தேசிய முயற்சியை தான் அண்ணன் ஆ.இராசா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டினார். அந்த புத்தகத்தை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டாலே கண்டுபிடிக்க முடியல. சமீபத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட், அவர் எழுதிய ஒரு கட்டுரை தொடர்பான ஒரு வழக்கு. அந்த வழக்குல தான் வந்து சென்னை நீதிமன்ற வரலாற்றிலேயே அல்லது இந்திய நீதிமன்ற வரலாற்றிலேயே இப்படி ஒண்ணு நடந்திருக்கா அப்படின்னு நாமெல்லாம் தலையில் அடித்துக் கொண்டு அழும் அளவிற்கு, அம்பேத்கர் காலில் விழுந்து புரண்டு அழும் அளவிற்கு ஒரு மேற்கோள் காட்டியிருந்தார்கள். மனுஸ்மிருதி என்ன சொல்லுதுன்னா அப்படின்னு சொல்லி மனுஸ்மிருதியை மேற்கோள் காட்டி ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்தது. வேறு எந்த நீதிமன்ற தீர்ப்பிலும் நான் அதை பார்த்ததில்லை. சிபி ராமசாமி ஐயர்னு ஒருத்தர் fundamentals of Hindu faiths and beliefs ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல அவர் எழுதியிருக்கிறார், ஆரியர்களை விட திராவிடர்கள் பண்பாடானவர்கள். இது அம்பேத்கரும் சொல்றாரு, பெரியாரும் சொல்றாரு. வடக்கை விட தெற்கு முற்போக்கானது, தெற்கு அழகியல் மிக்கது, பண்பாடு மிக்கது, அடிப்படையானது, மக்களை உள்ளடக்கிய வளர்ச்சி கொண்டதாக இருக்கிறதுன்னு சிபி ராமசாமி ஐயர் எழுதியிருக்கிறார். இதை ஆ.இராசா அவர்கள் மேற்கோள் காட்டி தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த புத்தகத்தை ஒன்றும் இல்லை, CP Ramasamy Iyer fundamental of Hinduism நடிச்சீங்கன்னா முதல் லிங்க் வரும் இன்டர்நெட் ஆர்கைவ்ல. ஆனா மொத்த சென்னை நீதிமன்றத்தாலையும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. அப்ப அந்த பக்கம் கண் திரும்ப மாட்டேன் என்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீதிமன்றங்களில் நீதி கிடைப்பதில் நமக்கு சிக்கல் நீடிக்கிறது. நாடாளுமன்றத்தில் நாம் உண்மையை பேசுவதற்கு தடை நீடிக்கிறது. மக்கள் மன்றத்தில் உண்மையை உரக்கச் சொன்னால் வழக்குகள் பாய்கிறது. சட்டங்களை புதிது புதிதாக போட்டு நம்மை ஒடுக்குகின்ற வேலை நடக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் நாம் உடைத்துக் கொண்டு மேலே வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கலைஞர் நமக்கு அளித்த திட்டங்களை கூர்திட்டிக் கொள்வது. கலைஞர் எந்த காலத்திலும் ஒரு விஷயத்துக்கு தயாராக இருந்தார். மதுரையில தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டு மேடையில் இளைய பெருமாள் கோரிக்கை வைக்கிறார். தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து அல்லது வேறு துறைகளில் இருந்து ஆதிதிராவிடர்களுக்கான திட்டங்களை மேற்கொள்ளுகிறது என்றால் அதனை கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று மேடையில் கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட அந்த மேடையிலேயே அவர் அறிவித்தார், ஆம், உடனடியாக அந்த குழு அமைந்தே தீரும் என்று அறிவிக்கிறார். இளைய பெருமாள் 6ஆம் தேதி டிசம்பர் 6 வரைக்கும் நான் உங்களுக்கு டெட்லைன் கொடுக்குறேன்னாரு. 6ஆம் தேதி வரைக்கும் நான் வெயிட் பண்ண வேணாம், நான் சென்னை போன உடனே கையெழுத்து போடுறேன், அந்த திட்டம் உங்களுக்கு வந்து சேரும் என்று அறிவித்தார். மேடையிலேயே அறிவித்தார். 17% இருந்த பட்டியலின பழங்குடியின ரிசர்வேஷனை 18% 19% தமிழ்நாட்டினுடைய அடிக்கட்டுமானம் அப்படியே மாறுவதற்கு காரணமாக இருந்தது கலைஞர்.
இந்த அடிப்படைகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். கல்வியில் நம்முடைய முன்னேற்றத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கல்வியில் பட்டியலினத்தவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள் என்பதை பற்றி பேசுகிறோம். ஆசிரியர்களாக எத்தனை பழங்குடியினத்தவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால், JEEன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, IIT இதோ இருக்கிறது, IIT பார்க்கத்தான் இதோ இருக்கிறது, பார்க்கத்தான் இதோ இருக்கிறது, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிரே இருக்கிறதா, அந்த தான் இருக்கு IIT. ஆனா உள்ள போக முடியாது, போனா படிக்க முடியல, போனா உயிரோடு வருவோமான்னு தெரியாத அளவுக்கு சூழ்நிலை நிலவுகிறது. அந்த IITக்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய பயிற்சி பெற்று, நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று இன்றைக்கு பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டு உள்ளே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இந்த மாற்றம், இந்த மாற்றத்துக்கான அடிப்படை, இதற்கான விதை கலைஞர் போட்டது. அந்த விதையை நாம் மறந்துவிடக் கூடாது. இதே காலத்தில் தான் நேற்றைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. வீடியோ ரிலீஸ் உடனே உங்களுக்கு தெரியும், ஆடியோ ரிலீஸுக்கு வேற கட்சி இருக்கு, வீடியோ ரிலீஸுக்கு ஒரு கட்சி இருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகி தமிழ்நாடே குமுறி எடுத்துச்சு, இந்தியாவே குமுறி அடிச்சது. இப்ப முந்தானேத்து ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோல ஒரு சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள்லாம் அசம்பிள் பண்ணி வச்சுட்டு கோயம்புத்தூரை சேர்ந்த MLA Vanathi Srinivasan பேசுறாங்க. விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன இருக்கிறது, சூடு சொரணை இருக்கிறதா? உங்களுடைய குலத்தொழிலை பாதுகாக்க நாங்கள் திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், தமிழ்நாடு அதை ஏற்க மறுக்கிறது, இதை எதிர்த்து நீங்க கோவப்பட வேணாமா அப்படின்னு. திராணி இருந்தா செருப்பு தைக்கும் தொழிலாளர்களையும் உட்கார வச்சு இதே வார்த்தையை நீங்க பேசுவீங்களா? விஸ்வகர்மா திட்டத்துல நீங்க ஏதோ ஒரு திட்டத்தை கொடுங்க, யாருக்குனாலும் நல உதவி கொடுங்க. தமிழ்நாட்டுல கூட தான் நலவாரியங்கள் இருக்கிறது, கைவினை கலைஞர்களுக்கான நலவாரியம் இருக்கிறது, நெசவாளர்களுக்கான நலவாரியம் இருக்கிறது, கலைஞர்களுக்கான நலவாரியம் இருக்கிறது. தொழிலுக்கான நலவாரியம் தான் அமைத்திருக்கிறோம். சாதிக்கான நலவாரியத்தை நம்ம அமைக்கல. சாதிக்கான நலவாரியத்துக்கு இன்னொரு பேர் தான் விஸ்வகர்மா யோஜனா. 18 தொழிலை செய்யக்கூடியவர்கள், பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கூட்டி வைத்து ஊர் ஊராக போய் மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறாரு. அது ஒரு க்ளோஸ்டு டோர் மீட்டிங். இப்ப இந்த அரங்க கூட்டம்னா எல்லாரும் வரலாம், அங்க அப்படி கிடையாது. அந்த ஏரியா பக்கத்தே நம்மளை உள்ள விட மாட்டாங்க. கூட்டிட்டு வந்து அந்த சமூகத்தை ஆட்களை பூரா உட்கார வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி வாட்ஸ்அப்ல வதந்தியை கிளப்புறதுக்காகவே உட்கார வச்சு மூளை சிலவை செய்யப்படுகின்ற கூட்டம் அந்த கூட்டம். அந்த கூட்டத்தை உட்கார வைத்து மூளை சிலவை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேசுவதற்கு தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார். என்னன்னு தூண்டி விடுறாருன்னா, உங்க சாதி உங்க தொழிலை செய்யக்கூடாதுன்னு அரசு சொல்லுதுன்னு. எந்த சாதியிடமாவது போய் ஐயா நீ நகை செய்யாத, ஐயா நீ பேகு தைக்காதன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருக்கிறதா? ஆனா அப்படி சொன்னதா ஒரு கட்டுமானத்தை உருவாக்குறாங்க. இந்தி திணிப்புக்கு போட்ட அதே ஃபார்முலா. இந்தியை படிக்க விடாம பண்ணிட்டாங்க. இந்தி யார் படிக்க வேண்டாம்னா திணிக்காதான் தானே நாங்க சொன்னோம். அதே ஃபார்முலால இப்ப விஸ்வகர்மா திட்டத்துக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ஆபத்தான பாசிச போக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அடிப்படையில் அவர்கள் வேரூன்ற தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிடுகிறேன். சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் சார்பில் அந்த இளைஞரணிக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நபராக அண்ணன் ஆ.இராசா அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பெட்டகம் ஒன்றே போட்டிருக்கிறார்.
இளைஞரணிக்கு ஒரு பெட்டகமே போட்டிருக்கிறார். அதில் வந்து 10க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வைத்து இந்த புத்தகங்களை எல்லாம் படித்தால் பயிற்சி பெறலாம் என்று ஒரு புத்தக பெட்டகமே போட்டிருக்கிறார். சமீபத்தில் அதை வெளியிட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது திமுகவின் சார்பில் மாவட்டம் தோறும் இளைஞரணியில் பேச்சு போட்டி நடைபெற்றது. ஒரு பேச்சு போட்டினா எத்தனை பேர் சார் வருவாங்க? ஒரு மாவட்டத்துல ஒரு 50 பேர் வருவாங்க. ஸ்கூல்ல இருந்து நடத்தினா, காலேஜ்ல இருந்து நடத்தினா ஒரு 25-30 பேர் வருவாங்க இல்லையா? ஸ்கூலு காலேஜுக்குள்ளேயே போல ஓப்பன் கால் கொடுத்து 18 வயசுக்கு மேல இருக்கிற யாருனாலும் சுய முடிவு எடுத்து வாருங்கள்னு தமிழ்நாடு முழுக்க 17,000 பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த 17,000 பேரில் இருந்து 1000 பேருக்கு மண்டல அளவில் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1000 பேரிலிருந்து 100 பேர் திமுகவினுடைய இளம் பேச்சாளர்களாக அடுத்த தலைமுறைக்கு அடையாளம் காட்டப்பட போகிறார்கள். அந்த வேலை இப்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கலைஞரனுடைய இந்த வேலை பற்றி நீலச்சட்டை கலைஞராக நாம் அவரை தரிசிக்க வேண்டும் என்றால் இந்த புத்தகம் நமக்கு கண்முன்னால் இருக்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது. கலைஞரை நீலச்சட்டையில் தரிசிக்க நிச்சயமாக இந்த நூலை படியுங்கள். இந்த நூலில் இருக்கக்கூடிய பிற்சேர்க்கையில் இருக்கக்கூடிய பகுதிகளை நிச்சயமாக வாசித்து மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வருவார்கள். கீழ்வெண்மணியில் திமுக என்ன செய்தது? வருவார்கள். இன்னும் கொஞ்ச நாளில் வருவார்கள். மீண்டும் மீண்டும் வருவார்கள். மீனாட்சிபுரத்தில் என்ன செய்தது? வருவார்கள். கோயம்புத்தூரில் என்ன செய்தது? வருவார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற ஒரு ஆயுத கிடங்காக இந்த புத்தகம் நமக்கு தொகுத்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை தொகுத்தளித்த பேராசிரியர் மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.